Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் தொடர்பாக ஒரு தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாக்க வேண்டுமென்ற திட்ட முன்மொழிவின் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு மாறுபட்ட கருத்துருவாக்கம் தோன்றியிருக்கின்றது. அனைத்து துயிலும் இல்லங்களையும் ஒன்றிணைத்து ஒரு தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்றும், துயிலும் இல்லங்கள் மீது அரசியல் செல்வாக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்ற வாதத்தை முன்வைத்து துயிலும் இல்லங்களுக்கான தேசிய கட்டமைப்பு பற்றிய கருத்துருவாக்கத்தை பகிரங்கப்படுத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்துக்கும் இடையிலான கருத்து முரண்பாடுகள் உருவாகியிருக்கின்றது. இவ்விடயம் தொடர்பாக கிளிநொச்சி நகரசபையின் நகரபிதா திரு வேலமாலிகிதன் அவர்களுடனான ஒரு நேர்காணலாக இன்றைய காணொளி அமைகின்றது. இப்பொழுது காணொளிக்குள் செல்வோம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் துயிலும் இல்லங்கள் மீதான பொதுக்கட்டமைப்பு உருவாக்குதல் தொடர்பாக முன்னாள் நகரபிதா திரு வேலமாலிகிதன் அவர்களையும் இன்றைய சந்திப்பில் அவர்களுடைய கருத்துக்கள் பற்றி கேட்டறிவோம். வணக்கம் வேலமாலிகிதன் அவர்களே.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திரு வேலமாலிகிதன் அவர்களே, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று செய்யுங்கள்.
நான் அருணாசலம் வேலமாலிகிதன், கரைச்சி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளராக பணியாற்றுகிறேன். கடந்த போருக்கு பிந்திய கடந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியலை அடிப்படையாக கொண்டு அந்த அரசியல் பணியிலே ஈடுபட்டிருக்கிறேன்.
நன்றி. மாவீரர் துயிலுமில்லங்கள் மீதான தேசிய ரீதியில ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்கு மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் இயக்குனர் என்று கூறுகின்ற திரு தீபன் அவர்கள் எடுத்திருக்கின்ற முயற்சி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எவ்வாறு அமைகின்றது?
அண்ணா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நவ நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி கொழும்பிலிருந்து எங்களுக்கு அப்போது இருந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் எழுப்பிய கேள்வி ஒன்றிற்கு அவர் அளித்த பதிலில் மாவீரர்களை வணங்குவதற்கு நீங்கள் தடை விதிக்கக்கூடாது என்ற இவருடைய கேள்விக்கு சிரித்து கொண்டே அமைதியாக இருந்தமை என்கின்ற அந்த முகக்குறிப்பை பயன்படுத்தி நாங்கள் இருபத்தி ஓராம் தேதி அதிகாலையிலே காலை நான்கு மணிக்கு துயிலும் இல்லங்களுக்குள் சென்று கனகபுரம் துயிலும் இல்லத்தை எமது வசம் எடுத்துக்கொண்டு மிகச்சில நாட்களுக்குள் அதற்கான துப்புரவு பணிகளை ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழீழ மாவீரர் நாளை கிளிநொச்சி துயிலும் இல்லத்திலே போருக்கு பின்னர் ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். அதை தொடர்ந்து பல்வேறு துயிலும் இல்லங்களிலும் பணிக்குழுக்கள் உருவாக்கப்பட்டு அந்த துயிலும் இல்லங்களிலே தற்பொழுது விளக்கேற்றல் நிகழ்ந்து வருகிறது. இன்னும் நாங்கள் சொல்ல போனால் அந்தந்த துயிலும் இல்லங்களிலே இருக்கின்ற மாவீரர் பணிக்குழுக்கள் ஒவ்வொன்றினுடைய தலைமை பொறுப்பையும் நிர்வாகத்தையும் அந்த பகுதியிலே இருக்கிற மாவீரர்களுடைய பெற்றோர்கள், முன்னாள் போராளிகள் இணைந்து மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தங்களுடைய இயல் அளவுக்கு ஏற்ப இந்த துயிலும் இல்லங்களிலே அவர்கள் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுது இந்த பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தை கையேற்க வேண்டும் என்கின்ற அந்த அவர்களுடைய கோஷத்தின் பின்னாலே ஒரு அரசியல் ஒளிந்திருப்பதை நான் பார்க்கிறேன். அது வெளிப்படையாகவே எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அவர்களுடைய நோக்கம் கனகபுரம் துயிலும் இல்லம் என்பதாக இருக்கிறது. ஆகவே கனகபுரம் துயிலும் இல்லத்திற்கு பின்னாலே இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த கோஷத்தின் பின்னரான அரசியலை இந்த சமூகம் சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பொதுக்கட்டமைப்பை உருவாக்குகின்ற காலம் இன்னும் தமிழீழத்தில் கனிந்து விடவில்லை என்பதை புறச்சூழல்கள் வெளிக்காட்டியிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் இலங்கை தீவெங்கும் மிக இறுக்கமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டம் இந்த மண்ணிலே இறுக்கமாக இருக்கிற பொழுது போராளிகள், மாவீரர்கள் குடும்ப நலன் காப்பகம் ஒன்றை நிறுவுதல், அதற்கு அதை அங்கீகாரம் உள்ள அமைப்பாக செயற்பட முன் வருதல் என்பவை இலங்கை தீவிலே இப்பொழுது சாத்தியமானதா என்பதை அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். உண்மையில் அண்மை காலமாக ஏராளமான புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டதற்கு பிற்பாடு கூட பல்வேறு தேசிய ஆர்வலர்கள் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே பல்வேறு செயற்பாட்டாளர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். கடந்த முறை மாவீரர் நாளுக்கு சாதாரணமாக கொடியை கட்டியவர்கள் கூட்டம் கூட்டமாக அழைக்கப்பட்டு போலீஸ் நிலையங்களிலே வாக்குமூலம் பதியப்பட்டு எச்சரிக்கப்பட்டு விடுவிக்கப்படுகிறார்கள். நான் கூட கடந்த வாரம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வீர வணக்கம் என்ற ஒரு சொல்லை பதிவு செய்தேன் என்பதற்காக அழைக்கப்பட்டு இரண்டு மணி நேரம் விசாரணை செய்யப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுகிறது. ஆகவே ஒரு அச்சம் நிறைந்த ஒரு சூழல் எங்களுடைய தாயக பிரதேசத்திலே இருக்கின்ற பொழுது இத்தகைய ஒரு கட்டமைப்பை முன்னெடுப்பதற்கு முனைகின்றவர்கள், அதுவும் விசேடமாக கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நோக்காக கொண்டு செயற்படுபவர்களின் பின்னணி என்ன என்பது பற்றி விலாவாரியாக பார்க்கின்ற பொழுது அதனுடைய உண்மை பொதுமக்களுக்கு தெரியும். இரண்டாவது விடயம், பொதுக்கட்டமைப்பை உருவாக்குகின்ற காலம் உருவாகி இருக்கிறதா என்று பார்க்கிற பொழுது அத்தகைய நிலவரம் இன்னும் உருவாகவில்லை. நீங்கள் யாழ்ப்பாணத்திலே கொடிகாமம், கோப்பாய் துயில் இல்லங்களை பாருங்கள். முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கின்ற ஏராளமான மணலாறு உட்பட்ட பல்வேறு துயில் இல்லங்களை பார்க்க வேண்டும். இறுதி யுத்தத்திலே பல்வேறு துயிலும் இல்லங்கள் ஆங்காங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்காலே மன்னார் மாவட்டத்திலே இருக்கிற துயிலும் இல்லம், மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அம்பாறையிலே இருக்கக்கூடிய துயிலும் இல்லங்கள், இந்த துயிலும் இல்லங்கள் பல இன்னும் இராணுவத்தினுடைய பிடியிலே, தேராவில் துயிலும் இல்லம் போன்றவையெல்லாம் இன்றும் இராணுவத்தினுடைய பிடியில் இருக்கிறது. அந்த கல்லறைகளுக்கு மேலே இராணுவம் குந்தி இருக்கிறது, ஆக்கிரமித்திருக்கிறது. அந்த பிள்ளைகளுடைய தியாகங்களை கௌரவிக்கின்ற வகையிலே இந்த அரசாங்கமோ படையினரோ நடந்து கொள்ளவில்லை என்கின்ற மிகப்பெரிய துயரம் இந்த மண்ணிலே கவிந்திருக்கின்ற பொழுது பொதுக்கட்டமைப்பை உருவாக்குகின்றோம் என்கின்ற போர்வையிலே சில விடயங்களை சிலர் கையாள முனைவது முற்றிலும் பின்னணி உள்ள சூழ்ச்சிகரம் மிக்க ஒரு செயல் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.
பாராளுமன்ற அரசியல் தலைமைத்துவத்தின் ஆதரவு இல்லாமல் எதிர்காலத்தில் துயிலும் இல்லங்களை நிர்வகிப்பது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக நான் ஒன்றை சொல்வேன், பாராளுமன்ற அரசியல் இல்லாமல் துயிலும் இல்லங்களை நிர்வகிக்கின்ற காலம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தே தவிர, இன்று இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டிலே நடைமுறையில் இருக்கும் வரையும் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தாங்களே தீர்த்து கொள்ளுகின்ற ஒரு சுயாட்சி உருவாக்கப்படும் வரையும் தாயகத்தில் இந்த வணக்க செயற்பாடுகளுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்ட சட்டபூர்வமான நடைமுறை உருவாக்கப்படும் வரையும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்களுடைய அங்கீகாரம் அல்லது அவர்களுடைய உதவி ஒத்தாசை இதற்கு தேவையாக இருக்கிறது என்பதை நிராகரிக்க முடியாது. ஆனால் எதிர்வரும் காலங்களில் இத்தகைய ஒரு சூழல் உருவாகி பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு ஒரு சுயாட்சி தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்டதன் பிற்பாடு அந்த பொது கட்டமைப்பு சுயாதீனமாகவும் அரசியல் அல்லது பாராளுமன்ற அங்கீகாரங்கள் என்றும் இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி நாங்கள் சென்று அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு.
இதில் நீங்கள் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்ப இயக்குனர் தீவனுடைய தலைமைத்துவத்தை வேண்டும் என்று நான் இங்கே குறிப்பிடவில்லை. அந்த தலைமைத்துவத்தை நீங்கள் எடுத்து அந்த திட்ட முன்மொழிவை நீங்கள் நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக நீங்கள் சிந்திக்கலாம் தானே?
இல்லை, நீங்கள் வடிவாக பாருங்கள், அவர்களிடம் இருப்பது வெறும் கோஷம், அவர்களிடம் திட்ட முன்மொழிவுகள் எவையும் இல்லை. அவர்கள் இதற்குள் அரசியல் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு கோஷத்தை மட்டும் முன்வைக்கின்றார்கள். அது நான் நினைக்கிறேன், வெளிப்படையாகவே சொல்ல போனால் சிவஞானம் ஸ்ரீதரன் என்கின்ற ஒரு வரை இலக்கு வைத்து இந்த விஷயத்தை பேசுவதாகவே நான் பார்க்கிறேன். ஆனால் அதிலே இருக்கின்ற தீபன், நீங்கள் பெயர் குறிப்பிட்டபடியால் நான் சொல்லுகிறேன், அவர்கள் இருக்கக்கூடிய தீபன் அவர் கடந்த தேர்தலிலே பொது கட்டமைப்புக்கு மேடை மேடையாக ஏறி பிரச்சாரம் செய்து ஒரு அரசியலிலே ஈடுபட்ட ஒருவர். அவரோடு இருக்கின்ற ஏனையவர்கள், அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ஒருவர் எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினராக இருந்து வேட்பாளராக இருந்து இப்பொழுது இன்னும் ஒரு கட்சியிலே போய் சேர்ந்திருப்பவர். அவருடைய பெயர் இன்னும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் வேட்பு மனுவிலே நீக்கப்படவில்லை. இன்னும் ஒருவர் இன்னொரு கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர். ஆகவே அரசியல் வேண்டாம் என்ற கோஷத்தின் பின்னாலே எது இருக்கிறது? ஸ்ரீதரன் வேண்டாம் என்ற தொனி இருக்கிறதா, அல்லது அரசியல் வேண்டாம் என்றால் வேறு கட்சிகளுடைய அரசியல் இருவார் உள்ளுக்க கொண்டு கொண்டு வரப்படுகிறது என்றால் இங்கே ஒரு தனி மனித அல்லது தேசிய இலக்கொன்றை வைத்து யாருடையோ பின்னணியில் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்படுகிறது என்பதுதான் வெட்ட வெளிச்சமான உண்மை.
அவர்களுடைய குற்றச்சாட்டு மாவீரர் துயிலும் இல்லங்களை வைத்து அரசியல் லாபம் தேடுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு தொடர்பாக அதற்கு உங்கள் தரப்பில் இருக்கிற நியாயப்பாடு எவ்வாறு உள்ளது?
எங்களுடைய முற்றிலும் இது ஒரு தவறான கருத்து. பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்காகவோ அன்றி வேறு ஏதாவது ஒரு விடயங்களுக்காகவோ மாவீரர்களுடைய தியாகங்களை மலினப்படுத்தி அதனை ஒரு அரசியல் பிரச்சாரமாக இதுவரையும் யாரும் எந்த மேடைகளிலும் செய்தது கிடையாது. அது மிக முக்கியமானது. ஒரு தேர்தலை இலக்காக கொண்டு மாவீரர்களுடைய தியாகங்களை மலினப்படுத்தும் வகையிலே தேர்தல் பிரச்சாரங்களை யாரும் மேற்கொண்டது இதுவரையும் இல்லை. விசேடமாக நீங்கள் பார்த்தால் மாவீரர்களை பற்றி பேசாத போருக்கு பிந்திய அரசியலுக்குள் வந்தவர்கள் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு பிரதேச சபை உறுப்பினர்களாக, மாகாண சபை உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக கூட இன்று இருக்கிறார்கள். அவை மாவீரர்களுடைய தியாகங்களை பேசாதவர்கள் அல்லது அதை பேசுவதற்கு பின்னடிப்பவர்கள் இந்த மக்களால் அங்கீகரிக்கப்படவில்லை என்று இல்லை. ஆகவே தேர்தல் அரசியலுக்கும் இந்த வழிபாட்டு உரிமைக்கும் இடையில் நிறைய வேறுபாடு இருக்கிறது. வழிபாட்டு உரிமை என்பது எங்களுடைய தேசத்தினுடைய கூட்டு உணர்வுகளின் ஒரு சங்கமம். அதற்கு கட்சி பேதங்கள் கிடையாது. நான் ஒரு அரசியல் சார்பானவனாக இருந்தாலும் கூட என் எனக்கு ஒரு மனதில் ஒரு இலக்கு இருக்கிறது, அவர்களுடைய தியாகத்திலே தான் நான் வாழ்கிறேன் என்பது. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை பிரத்யேகமாகவும் அரசியல் கடமையை அரசியல் ரீதியும் மேற்கொள்கின்ற பகுத்தறிவை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் அதனை நாங்கள் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய தியாகங்களை அரசியலுக்கு பயன்படுத்துகின்ற என்ற அந்த குற்றச்சாட்டு அபத்தமானது, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
உங்களுடைய துய் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற துயிலும் இல்லங்களுக்கு நியமிக்கப்பட்ட அணியினர் அனைவரும் தகுதியானவர்களா என்ற கேள்வியும் ஒரு வகையில் இருக்கின்றது. தற்பொழுது துயிலுமில்ல நிர்வாகங்களில் இருக்கின்ற பணிக்குழுவில் இருக்கின்ற அங்கத்தவர்கள் சிலர் மீதும் மிக மோசமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களை உங்கள் பணிக்குழுவிலிருந்து நீக்குவது தொடர்பாக நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்தால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சுமூகமான ஒரு தீர்வை உங்களால் எட்ட முடியும் அல்லவா?
நான் நினைக்கிறேன், கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பணிக்குழுக்களிலே மிகவும் தகமை வாய்ந்த மாவீரர்களுடைய பெற்றோர்கள் தலைவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாவீரர்களுடைய பெற்றோர்கள் தலைவர்களாக இருக்கிறார்கள். முன்னாள் போராளிகள் இருக்கிறார்கள். துயிலும் இல்லங்களோடு இணைந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து செயற்பட்டவர்கள் விசேடமாக ஒவ்வொரு மாவீரர் நாள் செயற்பாடுகளையும் முன்னெடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு தடவையும் போலீஸ் நிலையங்களுக்கும் புலனாய்வுத்துறை அலுவலகங்களுக்கும் அழைக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்.
நான் கிளிநொச்சி பற்றி கேட்கவில்லை, அது ஓரளவு சரியாக இயங்குவதாக அறிகின்றேன். ஆனால் தேராவில் துயிலும் இல்லத்தில் சில சர்ச்சைகள் கடந்த காலத்தில் இடம்பெற்றது, அது பற்றித்தான் கேட்கின்றேன்.
தேராவில் துயிலும் இல்லத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒன்றை பார்க்க வேணும் என்னென்றால், தேராவில் துயிலும் இல்லம் இன்று வரையும் இராணுவத்தினால விடுவிக்கப்படவில்லை. அந்த தேராவில் துயிலும் இல்லத்தை இராணுவத்திடமிருந்து விடுவிப்பதற்கு குற்றஞ்சாட்டுபவர்கள் யாரும் களத்தில் இறங்கி போராடவில்லை. அது மிக முக்கியமானது. அரசியல் ரீதியாக மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலே அந்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சுக்கு அது பற்றிய எழுத்து மூலமான அறிக்கைகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தையும் கூட எங்களுடைய பணிக்குழுவைச் சேர்ந்தவர்கள் துயிலுமில்ல வாசலிலே, தேராவில் துயிலுமில்ல வாசலிலே போராட்டம் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். ஆகவே முதலில் துயிலும் இல்லத்தை பரிபூரணமாக விடுவிப்பதற்கு போராட வர வேண்டும். அது மிக முக்கியமானது. குற்றஞ்சாட்டுபவர்கள் களத்தில் இறங்கி இலங்கை அரசாங்கத்தினுடைய பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்க்கவும், இலங்கை அரசாங்கத்தினுடைய வன்மமான ஓரவஞ்சமான போக்கை எதிர்க்கவும், இந்த பிள்ளைகளினுடைய கல்லறைகளின் மீதே குந்தி இருக்கின்ற ஆக்கிரமிப்பை தடுக்கவும் போராடுகின்ற பொழுது நீங்கள் சொல்லுகின்ற ஏனைய விடயங்களை புனிதப்படுத்தி கொண்டு படிமுறையாக முன்னேறி செல்ல முடியும். ஆகவே இப்பொழுது அந்த துய விடுவிக்கப்படாத துயிலும் இல்லம் ஒன்றில் விடுவிக்கப்படாத துயிலும் இல்லம் ஒன்றில் நினைவேந்தல் நிகழ்வுகளை அவர் செய்கிறார், இவர் செய்கிறார், அது அவரை நீக்க வேண்டும், இவரை நீக்க வேண்டும் என்கின்ற எங்களோட உள்ளக முரண்பாடுகளை அல்லது உள்ளக நோக்கங்களை நிற ஒரு பக்கத்திலே நிறுத்தி வைத்துவிட்டு முதலில் தேராவில் துயிலும் இல்லத்தை முழுமையாக விடுவித்து அங்கே இருக்கக்கூடிய நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய கல்லறைகளுக்கு முன்னாலே விளக்கேற்றுவதற்கான பணிகளிலே குற்றஞ்சாட்டுபவர்களும் இணைந்து செயற்படுவதன் மூலமாக துயிலும் இல்லத்தை விடுவிக்கின்ற முயற்சிகளுக்கு முன்வர வேண்டும் என்று நான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இப்போ இந்த சர்ச்சையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களின் பெயர் தான் அடிபடுகின்றது. அவர் தனது அரசியலுக்காக துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகின்றார் என்ற குற்றச்சாட்டுக்கு உங்கள் தரப்பிலிருந்து நீங்கள் என்ன நியாயப்பாடான கருத்துக்களை முன்வைக்க விரும்புகின்றீர்கள்?
உண்மையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முதல் மாவீரர் துயிலும் இல்லத்துக்குள் சென்று சூழ்ந்து அங்கே வந்த மக்களின் ச சரிபாதியானவர்களாக வீதிகளை சூழ்ந்தவாறு புலனாய்வுத்துறையினர் தான் அடங்கியிருந்தார்கள். மிகுந்த அச்சுறுத்தல், ஒளிப்படங்கள் எடுத்தல், ஆவணப்படுத்தல், தனிப்பட்ட வகையிலே தொலைபேசிகளிலே தொடர்பு கொண்டு எச்சரிக்கை விடுத்து கைது செய்யப்பட போகிறோம் என்கின்ற ஒரு அச்ச சூழல் நிலவிய அந்த காலத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தையும் அரசியல் சிறப்புரிமையையும் பயன்படுத்தி தான் நாங்கள் துயிலும் இல்லத்திற்குள் சென்றோம். அப்பொழுது விளக்கேற்றுவதற்கு யாராவது முன் வாருங்கள் என்ற பொழுது பொதுச்சுடரை ஏற்றுவதற்கு கூட யாரும் அற்ற ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த நேரம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை விளக்கேற்றி அந்த பணிகளை ஆரம்பித்து வைக்குமாறு அங்கிருந்தவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே அன்றைய ஆரம்பத்தை அவர் விளக்கேற்றி ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அதன் பிற்பாடு இன்று வரையான எல்லா துயிலுமில்ல நிகழ்வுகளிலும், மாவீரர் தின நிகழ்வுகளிலும் அவர் தான் விரும்புகின்ற ஒரு துயிலும் இல்லத்தில் ஒரு அங்கத்தவனாக கலந்து கொள்கிறேன். அவர் மாவீரர்களுக்கு வழிபாடு செலுத்துவதற்காக தானும் ஒரு அங்கத்தவனாக அந்த துயிலுமில்ல நிகழ்வுகளிலே கலந்து கொள்கின்றார். அவருக்கு அங்கு சிறப்பிடம் வழங்கப்படுவதில்லை. அவர் அவருடைய அந்த கூட்டங்கள், மாவீரர் பணிக்குழுவுடைய கூட்டங்களிலே அவருடைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதில்லை, நேரடியாக அவர் கலந்து கொள்வதில்லை, மறைமுகமாகவும் அவர்கள் கலந்து கொள்வதில்லை. ஆனால் மாவீரர் பணிக்குழுக்கள் அவரை தொடர்பு கொண்டு தமக்கு இந்த மாவீரர் துயிலுமில்ல நிகழ்வுகளை நிறைவு செய்வதற்கு இன்ன இன்ன உதவிகளை ஆற்றுமாறு கோரிக்கை விடுக்கிற பொழுது அந்த துயிலுமில்ல பணிக்குழுவினருக்கு வேண்டிய ஒத்தாசைகளை தன்னுடைய அரசியல் செல்வாக்கின் காரணமாக, உறவினர்கள் நண்பர்களுடைய தொடர்புகள் காரணமாக அவர் ஆற்றி வருகின்றார். மற்றபடி நீங்கள் இன்னும் தெளிவாக பார்க்க போனால் அவருடைய எந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய ஒளிநாடாக்களையும் ஒளிநாடாக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எங்கேயாவது நான் மாவீரர் துயிலும் இல்லத்திலே விளக்கேற்றினேன், மாவீரர்களுக்காக நான் இந்த பணிகளை செய்தேன், நான் தான் மாவீரர் துயிலும் இல்லத்தை மீட்டெடுத்தேன் என்று என்று பேசி எங்கேயாவது வாக்கெடுத்த விடயம் இல்லை. ஒன்று. இன்னும் ஒன்றை நான் தெளிவாக இந்த விடத்திலே கூறுகிறேன். தேசிய விடுதலை என்பது, ஒரு இனத்தினுடைய தேசிய விடுதலை என்பது ஒரு குழுக்களுக்கு சொந்தமானது அல்ல. மாவீரர்களுடைய தியாகம் என்பது தங்களுடைய மக்களுக்கானது, போராளிகளுடைய தியாகம் என்பது தங்களுடைய இனத்திற்கானது. ஆக இந்த தியாகத்தினுடையதும் மாவீரர்களுடையதும் கூட்டு உணர்வை வழிபாட்டை பிரதி மேற்கொள்ள வேண்டியதும் அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டியதும் கடமை செய்ய வேண்டியதும் அரசியல்வாதிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. என்னென்றால் அவர் ஒவ்வொரு போராளியினுடைய மாவீரருடைய இறப்பிலே ஒரு அரசியல் தாகம் இருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அந்த அரசியல் தாகத்திற்காகத்தான் நாங்களும் இப்பொழுது பணிபுரிகிறோம். ஆனால் நீங்கள் அல்லது வேறு நபர்கள் குற்றஞ்சாட்டுவது போல மாவீரருடைய தியாகத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் அரசியலுக்கு பயன்படுத்த வேண்டிய தேவை பாராளுமன்ற உறுப்பினருக்கு எழவில்லை என்பதை நான் அறிவேன்.
இருந்திருக்கின்ற இந்த சர்ச்சை தொடர்பாக மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற ஒரு வேதனையான மனநிலை தொடர்பாக அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
உண்மையில் இந்த சர்ச்சை தொடர்பாக எங்களுடைய மக்கள் சரிவர விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலே தான் கடந்த பதினோராம் தேதி மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு முன்பாக மாவீரர்களுடைய பெற்றோர்கள், முன்னாள் போராளிகள் கூடி அந்த தீய நோக்கோடு வந்த கும்பலை அந்த இடத்தை விட்டு அகற்றி இருக்கிறார்கள். அவை மக்கள் மிக தெளிவான நிலைப்பாட்டையும் புரிந்துணர்வையும் கொண்டிருக்கிறார்கள். விசேடமாக மாவீரர் குடும்பங்கள், முன்னாள் போராளிகள் அதனுடைய புனிதத்தையும் அதனுடைய கௌரவத்தையும் பாதுகாக்கும் வகையிலே ஏற்கனவே இருக்கின்ற பணிக்குழு நடந்து கொள்கிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனை இந்த உலகமும் நன்கு அறியும். இன்றைக்கு உலக மக்களை பொறுத்தவரையில நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் விடுதலை புலிகள் இந்த மண்ணிலே இருந்த பொழுது எவ்வாறு புனிதத்தன்மையோடும் ஒழுங்கமைப்போடும் நடைபெற்றதோ அதே புனிதத்தன்மையும் ஒழுங்கமைப்பையும் கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் காணலாம் என்று பல வெளிநாடுகளில் வசிக்கின்றவர்கள் எடுத்து பாராட்டுகின்ற அளவுக்கு அந்த நிலைமை இருந்திருக்கிறது என்பதை யாரும் நிராகரித்து விட முடியாது. ஆகவே மக்கள் காலத்துக்கு காலம் இத்தகைய சூழ்ச்சிகள் ஏற்படும். நீங்கள் பார்க்கலாம், முகநூல்களிலே தான் இந்த அதிகமாக இந்த பிரச்சனை வியாபிக்கப்பட்டது. இந்த பிரச்சனைகளிலே எழுதுபவர்கள் யார் என்று பார்த்தால் எழுதுப எழுது அந்த எதிராக எழுதுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய பின்னணியைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நான் பெயர் குறிப்பிட்டு சொல்ல முடியும். இதிலே இந்த விடயங்களை எழுதுகின்ற முகநூல் ஆளர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஒவ்வொரு கட்சிகளை சார்ந்தவர்கள், ஆக தமிழ் தேசியத்திற்கு விரோதமான கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அதிலே அதிகமான பங்களிப்பை நல்குகிறார்கள்.
தமிழ் தேசியத்துக்கு விரோதமான
நான் இந்த முன்னாள் போராளிகள் மூவராக மூவரிடம் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். இந்த போராளிகள் மாவீரர் காப்பகத்தினுடைய பொறுப்பாளர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கின்ற திரு தீபன், அது அதுபோல கனகாம்பிகை குலத்தைச் சேர்ந்த பாலன் மற்றும் முன்னாள் அரசியல் துறையில இருந்த வேங்கை, இவர்கள் ஒரு சத்திய லட்சியத்திற்காக ஒரு தலைவனுடைய தலைமையிலே சத்திய பிரமாணம் செய்தவர்கள். அந்த சத்திய பிரமாணம் செய்து ஒரு தேசிய தலைவனை நேசித்து அந்த விடுதலை இயக்கத்திலே இரவு பகலாக இந்த விடுதலைக்காக உழைத்த ஒரு போராளிகள். ஆனால் அவர்கள் இன்று எந்த தலைவனையும் எந்த விடுதலை இயக்கத்தையும் இந்த மண்ணிலே இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் இராணுவத்தோடு சேர்ந்து உழைத்தார்களோ அந்த அரசியல் கட்சிகளோடு போய் நிற்கிறார்கள் என்பது ஒரு வகையிலே தேசிய தலைவருக்கும் இயக்கத்திற்கும் ஆற்றுகின்ற துரோகமாகவே நான் பார்க்கிறேன். ஆகவே அவர்கள் மனச்சுத்தியோடு இந்த அரசியல் விடயங்களில் இருந்து வெளியே வந்து அவர்கள் தாராளமாக இந்த துயிலும் இல்லத்தினுடைய பணிக்குழுவோடு இணைந்து கொள்வதற்கு யாரும் ஆட்சேபனை தெரிவிக்கப் போவது அல்ல.
அங்கே அவர்கள் சுயாதீனமாக வெளியேறி வந்து மாவீரர் பணிக்குழுவிலே ஒரு அங்கத்தவராக இருந்து இந்த துயிலும் இல்லத்தை வளர்த்தெடுக்கின்ற அதை கட்டமைக்கின்ற பணியிலே அவர்கள் பங்களிக்க வேண்டும் என்று நான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு அந்த தார்மீக உரிமை இருக்கிறது. ஆனால் அதனை அணுகுவதற்கென்று ஒரு நாகரிகமான புனிதமான முறை ஒன்று உள்ளது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரணமாக கூட்டுறவு சங்கத்தை கைப்பற்றுவது போல அல்லது வேறு நிறுவனங்களை கைப்பற்றுவதற்கு எடுக்கப்படுகின்ற அரசியல் முயற்சிகளாக மாவீரர் துயிலும் இல்லங்களினுடைய நிர்வாகத்தை கொண்டு செல்வதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஆகவே மாவீரர் துயிலும் இல்லம் என்பது மிக புனிதத்தன்மை வாய்ந்தது. எங்களுடைய இறமையோடும் வரலாற்றோடும் எங்களுடைய பக்தி பூர்வமான பண்புகளோடும் சேர்ந்த ஒரு முக்கியமான இடம். ஆகவே அதனை நிர்வகிக்கின்றதற்கு ஒரு பொறுப்பு வாய்ந்த சபை இருக்கிறது. அவர்களோடு இணைந்து அவர்கள் தொழிற்பட வேண்டும் என்று நான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. இதுவரை நேரமும் Thamilarin Arasiyal Kural ஊடகத்தளத்துடன் இணைந்திருந்த திரு வேலமாலிகிதன் அவர்களுக்கு எமது நேயர்கள் சார்பில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன்.
நன்றி.
துயிலும் இல்லங்கள் தொடர்பாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்பிலிருந்தும் தமிழ் தேசிய கட்சிகள் சார்பாக தமிழரசு கட்சியின் சார்பிலிருந்தும் மாறி மாறி இரு தரப்புகளும் ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுக்களை சுமத்திய வண்ணம் இருக்கின்றனர். யார் பக்கம் நீதி யார் பக்கம் தவறு என்பது தொடர்பாக தமிழ் மக்களுக்கு தொடர்ந்து குழப்ப நிலையே காணப்படுகிறது. ஆகவே தேசிய பொது கட்டமைப்பு தேவையா தேவையில்லையா என்பது பற்றிய தொடர் காணொளிகள் எமது ஊடகத்தளத்தில் தொடர்ந்தும் வெளிவரும். துயிலுமில்லங்கள் தொடர்பான சர்ச்சைக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தும் வரை துயிலுமில்ல சர்ச்சை தொடர்பான காணொளிகளை எமது ஊடகத்தளம் தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கும். தேசிய கட்டமைப்பு தேவை என்ற கருத்தும் இருக்கின்ற போதும் தற்போதைய சூழ்நிலையில் அது தேவையில்லை என்ற நியாயபூர்வமான கருத்துக்களும் சமூகத்தில் காணப்படவே செய்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் இரு தரப்பினரின் கருத்துக்களும் பார்க்கின்ற போது அவரவர் நியாயங்கள் அவரவர் தரப்பிலிருந்து சிந்திக்கின்ற போது சரியாகவே தென்படுகின்றது. ஆகவே எடுத்த எடுப்பில் தற்போதைய சூழ்நிலையில் உடனடியாக தமிழர் தாயகத்தில் இருக்கின்ற அனைத்து துயிலும் இல்லங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு தேசிய கட்டமைப்பு உருவ உருவாக்குவது நடைமுறைக்கு சாத்தியமா என்பது பரிசீலிக்க வேண்டிய விடயமாகவே இருக்கின்றது. அதேவேளை ஒரு துயிலும் இல்லத்தை தனியொரு கட்சியின் ஆளுகைக்குள்ளும் அனுமதிப்பது அதுவும் நடைமுறைக்கு சாத்தியமா என்ற கேள்வியும் மறுபுறத்தில் எழுகின்றது. துயிலும் இல்லத்தை தற்போது வழிநடத்துகின்றவர்கள் அனைவரும் தமிழ் தேசிய விசுவாசிகளா அல்லது உண்மையில் தமிழ் தேசியத்தில் பற்றுக்கொண்டவர்களா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அவர்களுடைய கடந்த கால செயற்பாடுகள் அல்லது மாவீரர்களுடைய தியாகங்களை வைத்து செயற்படுகின்ற அர்ப்பணிப்பு பக்குவம் அவர்களிடம் இருக்கின்றதா என்ற கேள்வியும், தற்போது துயிலும் இல்லங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்கள் அல்லது அந்த பணிக்குழுவில் அங்கத்துவம் வகிக்கின்றவர்கள் அவ்வாறு தகுதியானவர்களா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. மாவீரர்களுடைய தியாகத்துக்கு தகுதியானவர்கள் தான் மாவீரர் துயிலும் இல்லங்களை வழிநடத்த வேண்டும் என்ற கருத்துருவாக்கம் இருக்கின்றது. ஆகவே தற்போதுள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கான பணிக்குழுவின் செயற்பாடுகள் நியாயமானதா இல்லையா என்பது பற்றி தொடர்ந்தும் எமது ஊடகத்தளத்தில் காணொளிகளை வெளியிட்டுக் கொண்டிருப்போம். ஆகவே மாவீரர் துயிலும் இல்லம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள எமது ஊடகத்தளத்துடன் ஒன்றித்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.